Welcome to Apoorvaa's Nalabagam. இன்றைக்கி நம்ம எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா பொருத்தமான காலிஃப்ளவர் வறுவல் தான் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இது நீங்கள் சப்பாத்தியோடையும் வச்சு சாப்பிட்லாம். வெரைட்டி ரைஸ் எல்லா விதமான சாதத்துக்குமே பொருத்தமாக இருக்கும். டேஸ்ட்டுமே ரொம்ப அருமையாக இருக்கும். வாங்க இப்போ இந்த காலிஃப்ளவர் வறுவல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதை அரைக்க வேண்டியது ரெடி பண்ணுறதுக்காக மிக்சிக்கு வச்சுட்டு அதில் ஒரு 8 பல் பூண்டு கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிறதால சேர்த்துருக்கேன். அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 1/4 கப் அளவுக்கு பல்லு பழம் எடுத்த தேங்காய் வச்சுருக்கேன். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவே காரத்துக்கு 2 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம பல்ஸில் போட்டு குறை குறைப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கேன். தண்ணி ஊற்ற வேண்டாம், இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ பொரியல் பண்ணுறதுக்காக பார்த்திங்கன்னா அடுப்பில் ஒரு கல்கத்தா கடாய் போட்டிருக்கேன். இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். இப்போ கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் நல்லா கொதிக்கிற தண்ணியில் கொஞ்சமாக உப்பு மஞ்சத்தூள் போட்டு இந்த மாதிரி லைட்டாக வேக வைக்காமல் அப்படியே போட்டு எடுத்துக்கணும். அப்போ பூச்சி புழுவெல்லாம் போகும். ஒரு டைம் தண்ணி போட்டு கழுவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த காலிஃப்ளவர் இதில் சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 7-8 நிமிஷத்துக்கு லைட்டாக கலர் மாதிரி வர்ற வரைக்கும் இந்த காலிஃப்ளவரை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் லைட்டாக கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி லைட்டாக கலர் மாறினா போதும். இப்போ வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுடுங்க. இப்போ மறுபடியும் அதே கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் காஞ்ச பிறகு அதில் 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துட்டு இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா கடுகு பொரிஞ்சிட்டு உளுத்தம்பருப்பு நல்லா செவந்து வந்த பிறகு நான் ஒரு 3 பச்சை மிளகா கட் பண்ணிட்டு வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா சேர்க்கும்போது நம்ம ஏற்கனவே மிளகாத்தூளும் சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கி அடிச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ அடுப்பை சிம் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இதில் சேர்த்துட்டு அது கூடவே இந்த பொரியலுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்துக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வதக்குங்க. நம்ம தேங்காய் எல்லாம் அரைச்சிருக்கோம், மிளகாத்தூள்லாம் கரிஞ்சு போன மாதிரி கலர் மாறிடும். நம்ம பூண்டெல்லாம் பச்சையாக அரைச்சிருக்கிறதால சிம்லேயே வச்சு ஒரு 5-6 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டு இந்த பச்சை வாசனை போக வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் நாம் ஏற்கனவே வதக்கி வச்சுருக்கிற அந்த காலிஃப்ளவரை சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி அப்படியே கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்ட பிறகு இதில் அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு 100 ml அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கிட்டிங்கன்னா அந்த காலிஃப்ளவர் வெந்து வர்றதுக்கு சரியாக இருக்கும். தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சி வெந்து வந்துடும். இந்த மாதிரி வேக வைக்கும்போது தான் நம்ம குறைவான தண்ணி சேர்த்து வேக வைக்கும்போது கரெக்டான பதத்தில் வெந்து கிடைக்கும் நமக்கு. இப்போ இதை மூடி போட்டு வச்சுட்டு வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறீங்க. நம்ம தேங்காய்லாம் அரைச்சி சேர்த்துருக்கிறதால சமயத்தில் அடி பிடிச்சி இடையில ஒரு 2-3 டைம் எடுத்து கலந்து விடுங்க. இப்போ மூடி வச்சுட்டு வேக வச்சுருந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே காயெல்லாம் பார்க்கும்போது தெரியும் நல்லா நிறம் மாறிட்டு வெந்து வந்துருச்சு. இப்போ தண்ணி லைட்டாக இருக்குது பாருங்கள். நம்ம மூடி வச்சு வேக வைக்க தண்ணி இருக்க தான் செய்யும். இனிமேல் நம்ம மூட வேண்டாம். வெந்துறதுனால நம்ம இதை ஓப்பன் பண்ணியே வச்சுட்டு இந்த தண்ணி நல்லா ட்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் சப்பாத்திக்கு வைக்கிற மாதிரியே இருந்ததுன்னா நீங்கள் இப்போவே மல்லி இலை போட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். நான் சாதத்துக்கு பண்ணியிருக்கிறதால அந்த தண்ணி ஃபுல்லாக நல்லா வற்ற வச்சு ட்ரை பண்ணி எடுத்துகிட்டு இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும் பாருங்க. கரெக்டான பதத்தில் வெந்து நமக்கு அருமையான காலிஃப்ளவர் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. கடைசியாக அதில் கொஞ்சமாக மல்லி இலையை சேர்த்து கலந்து விட்டுருங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagathukku subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய போஸ்ட்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.